நபியை நேசிக்கிறோம், நாங்க மௌலுது ஓதுறோம், நாங்க மீலாது விழா எடுக்கிறோம், அது கூடுமா கூடாதா? அது அப்புறம். ரசூலுல்லாஹ் என்ன புகழுங்க, எனக்கு மீலாது விழா எடுங்க, எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்க, அதெல்லாம் ரசூலுல்லாஹ் எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை. ஆனா அதை செய்யறது கூடுமா கூடாதுன்னு வேற டாபிக். ஆனா உண்மையிலேயே நம்ம ரசூலுல்லாவை நேசிக்க கூடியவர்களாக நம்ம இருந்தா என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் கடைசி வரைக்கும் எதை மூச்ச உயிர் மூச்சாக ரசூலுல்லாஹ் குர்ரத் ஐனி, என்னுடைய கண்ணுக்கு கண் குளிர்ச்சியே இந்த தொழுகைதான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, நம்ம ரசூலுல்லாவை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தா 5 நேர தொழுகக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். மீலாது விழாக்கு வரக்கூடிய கூட்டம் ஃபஜ்ரு தொழுகைக்கு வர்றதில்லை. யோசிச்சு பாருங்க, மீலாது விழாக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது, ஆனா ஃபஜ்ருக்கு வர்றதில்லை. அது கூடுமா கூடாதா என்று சர்ச்சையா நான் பேச வரல. ஃபஜ்ருக்கு வர்றதில்லை, மற்ற தொழுகைக்கு வர்றதில்லை. அதானங்க உண்மை. மௌலுது ஓதுறாங்க, கூட்டம் கூட்டமா ஓதுறாங்க, நபியை நாங்க நேசிக்கிறோம், நபி காதலர்கள் என்று சொல்றாங்க. அது கூடுமா கூடாதான்றது வேற. ஆனா அப்படி ஓதக்கூடிய நம்ம 5 நேரம் தொழுகிறோமா? அன்னைக்கு ஃபஜ்ருக்கு நம்ம வர்றோமா? அதே 3 சஃப்பு, அதே 2 சஃப்பு, ஒரு சஃப்பு தான் நமக்கு நிக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மறுமையில் ஒரு மனிதன் முதல் முதலில் கேட்கப்படக்கூடிய கேள்வி அஸ்ஸலா, தொழுகை பத்தி தான் கேட்பான் என்று சொன்னாங்க. இறுதி மூச்சிலையும் ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாத் அஸ்ஸலாத் வமா மலக்கத் ஐமானிக்கும் என்று தொழுகை பத்தி தான் சொன்னாங்க. அப்ப ரசூலை நம்ம நேசிக்க கூடியவர்களாக இருந்தா, உண்மையான முஃமின்களாக நம்ம இருந்தா, எதை நம்ம எடுத்து நடக்கணும்? தொழுகை தான் நம்ம எடுத்து நடக்கணும். தொழுகக்கூடியவர்கள் தான் ரசூலுல்லாஹ்வுடைய ஆஷிக்கீன்கள், ரசூலுல்லாவை நேசிக்கக்கூடியவர்கள். நபியை நேசிக்கக்கூடியவர்களாகி நம்ம ரசூலுல்லாவை பத்தி ஏதாவது யாராவது பேசிட்டா நம்ம கொதிக்கிறோம் கொதிக்கிறோம். உண்மையான நபியினுடைய நேசத்தினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? இத்திபா, ரசூலை முழுமையாக பின்பற்றணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்க, எது ஹலால் எது ஹராம் என்று சொன்னாங்க, எது பாவம் என்று சொன்னாங்க. இப்படி ரசூலுல்லாஹ் ஏவியதை எடுத்து நடக்கணும். ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் விளக்குனார்களோ, ஹராம் என்று சொன்னார்களோ, அதையெல்லாம் நாம் தவிர்ந்து நடப்பதுதான் உண்மையாக நாம் அல்லாஹுடைய தூதரை நேசிப்பதற்கு உண்டான அடையாளம். இன்னைக்கு பாருங்க, சாப்பிட போது சாதாரணமா சுன்னத்து பிஸ்மில்லா நம்ம சொல்றது இல்லை. நம்மளாம் என்ன நபியை நேசிக்கிறோம்? நம்மளாம் ரசூலுல்லாஹ்வுடைய மூத்த நினைச்சு நம்ம என்ன கண்ணீர் வடிக்கிறோம், என்ன வருத்தப்படுறோம்? யோசிச்சு பாருங்க. ஒண்ணு இல்லைங்க, தண்ணி குடிக்கிறோம், நின்றுகிட்டு குடிக்கிறோம். ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து குடிக்க சொன்ன நபியினுடைய சுன்னத். இப்படி ரசூலுல்லாஹ் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழ்றோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மையான ஆஷிக்கீன்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ் செய்வாங்க. அப்ப கடைசி ஹஜ் செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ் மக்களை நோக்கி பேசும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, நான் அடுத்த வருடம் நான் ஹஜ் செய்வேனா இல்லையா என்று எனக்கு தெரியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மரண செய்தியை தூதர்கள் சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பாக செய்வாங்க. அதாவது இந்த உலகத்துல எது என்ன ஆரம்பம் இருந்தாலும் அதற்கு முடிவு இருக்கும். அது போல ரசூலுல்லாஹ்வுடைய ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் அவர்களும் ஒரு மனிதர் தான், அவர்களும் அபுது அல்லாஹ்வுடைய அடிமைதான், அவர்களுக்கு என்ன இருக்கு, மரணம் என்பது இருக்கிறது என்பதை இந்த சூரா நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. இப்போ ரசூலுல்லாவுடைய இறுதி 5 நாட்கள், இப்ப எத்தனையோ தலைவர்களை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ரசூலுல்லாவுடைய அந்த மரண நேரம் என்பது உண்மையில் இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்திருப்பாரா அப்படின்ற அளவுக்கு நம்மளை யோசிக்க வைக்கும். ரசூலுல்லாவுடைய இறுதி 5 நாட்களை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் வாயிலாக நமக்கு புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களை நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக வேண்டி ஜன்னத்துல் பக்கீக்கு போறாங்க, கபுருஸ்தானுக்கு போறாங்க. கபுருஸ்தானுக்கு போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான தலைவலி ஏற்படுது. கடுமையான தலைவலி, கடுமையான தலைவலி என்ன ஆயிடுது, ஒரு கட்டத்துக்கு மேல அது உஷ்ணமாக மாறி வெப்பமாக மாறி ரொம்ப காய்ச்சல் அல்லாஹுடைய தூதருக்கு வந்துட்டு. கடுமையான காய்ச்சல். எந்த அளவுக்கு காய்ச்சல்னா சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால எந்திக்க கூட முடியல, ரசூலுல்லாஹ் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்தாங்களாம். இப்படி கடுமையான ஒரு காய்ச்சல் அல்லாஹுடைய தூதருக்கு ஏற்படுது. இந்த நிலைமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, தோழர்களே, மதினாவில் உள்ள 7 கிணறுகளில் இருந்து தண்ணீரை எடுத்து வந்து என் மீது ஊற்றுங்கள் என்று சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. நான் மக்களை சந்திக்கணும், ஏன்னா ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடியே தெரியுது நம்முடைய இறுதி கட்டம் வந்துட்டு மக்கள்கிட்ட நம்ம பேசணும், நம்ம இறுதி நபித்துவத்தை பரிபூர்ணப்படுத்தி சொல்லிட்டு போயிடணும் என்று ரசூலுல்லாஹ்க்கு தெரியுது. ரசூலுல்லாஹ்க்கு அந்த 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 செய்தி தெரிஞ்ச உடனே சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, தண்ணி எடுத்துட்டு வந்து என் மேல ஊத்துங்க, எனக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, ரொம்ப தலைவலிக்குது என்று ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் மதினாவில் உள்ள 7 கிணறுல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ரசூலுல்லாஹ் மேல ஊத்தி ரசூலுல்லாவை குளிக்க வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிக்க வச்சதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உஷ்ணம், அந்த வெப்பம், காய்ச்சல் கொஞ்சம் குறையுது. காய்ச்சல் குறைஞ்சதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை சந்திக்கிறதுக்காக போறாங்க. இதான் ரசூலுல்லாஹ் மக்களை சந்திச்ச கடைசி சபை. இதான் ரசூலுல்லாஹ் சந்திச்ச மக்களை சந்திச்ச கடைசி சபை. இப்பெல்லாம் நீங்க அரசியல்வாதிக பாத்தீங்கன்னா வீக்லி ஒன் டே என்ன செய்வான், வந்து மக்களை சந்திப்பான். சில பேர் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க, சில பேர் வரவே மாட்டாங்க. அந்த ஏரியா கவுன்சிலர் கூட யாரும் நமக்கு தெரியாது. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தினம் தினம் சுபுகுக்கு பின்னாடி மக்களை சந்திப்பாங்க. மக்களை சந்திச்சு மக்களுடைய குறைகளை கேட்பாங்க. அப்படி ஒரு ஆட்சியாளராக, ஆன்மீகத்தை போதிக்கக்கூடியவர்களாக, உண்மையான தூதராக அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய கடமையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி சபை, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரும் கூப்பிட்ட உடனே சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வந்து நிக்கிறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு உடம்பு சரியில்லைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப ரசூலுல்லாஹ் நம்மளை கூப்பிட்டு இருக்காங்களே, என்ன செய்தியா இருக்கும் என்று ஒட்டுமொத்த சஹாபாக்கள் வந்து நிற்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹு யஹூத ஒன் நசாரா உயித்தகத குபூர் அன்பியாஹிம் வல் மசாஜிதா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யகூதிகள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், நசராக்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். இத்தகது குபூர் அன்பியாஹி மசாஜிதா, அவர்களெல்லாம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய கபர்களை வணக்கஸ்தலமாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள், வணங்கக்கூடிய இடமாக ஆக்கி கொண்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, வலவுலா வாக்க உபுரிச குபுரஹு, என்னுடைய கபரை நீங்கள் வணங்கக்கூடிய இடமாக ஆக்கி விடாதீர்கள் என்று ஒரு சத்திய தௌஹீதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி அந்த சபையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எப்படிப்பட்ட தூதர் பாருங்க. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது நபியை பத்தி சொல்றான், இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய அருட்கொடையாக நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று சொன்ன தலைவர், என்னுடைய மரணத்திற்கு பிறகு நான் அடிமையாக பிறந்தேன், அடிமையாக வாழ்ந்தேன், அடிமையாகத்தான் மரணிப்பேன். எனக்கு பிறகு எந்த ஒரு சிலையும் எனக்கு வேணாம், எந்த ஒரு போட்டோ வச்சு எனக்கு மாலை போட வேணாம், எனக்கு எந்த ஒரு மணிபண்டமும் வேணாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய கபரை கபராக விட்டுருங்க, வணங்கக்கூடிய இடமாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் என்று உத்தம தௌஹீதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. இன்னைக்கு அரசியல்வாதிகள் நிலைமை யோசிச்சு பாருங்க. முழுக்க முழுக்க என்ன செய்வான், மக்களுடைய வரி பணத்துல எல்லா ஊழலையும் செய்வான். ஆனா அவனுக்கு மாலை போட்டு அவனை பெருசா கண்ணியப்படுத்துவாங்க. அவனுடைய பிறந்த நாளைக்கு அப்படி கொண்டாட்டங்கள் நடக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் செய்த ஆட்சியை போல யார் செய்ய முடியும்? அவர்கள் செய்த ஆட்சியை போல இனி யாராவது செய்ய வர முடியுமா? அப்படிப்பட்ட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய கபரை நீங்கள் வணங்கக்கூடிய இடமாக ஆக்காதீங்க, பெருசா என்னுடைய கபரை வச்சு நீங்க பெருசா புகழார நீங்க கொண்டாட வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. எளிமையாக வாழ்ந்தார்கள், எளிமையாகவே மரணித்தார் அல்லாஹ்வுடைய தூதர். அடுத்து மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது, ஃபமன் குந்து ஜலத்து லஹு லஹரன், யார் முதுகையாவது நான் அடித்திருந்தால், யாரையாவது நான் அடிச்சிருந்தா, ஃபஹாதா லஹரி, என்னுடைய முதுகு இந்த இருக்குது, என்னுடைய முதுகு இருக்கும் பொழுது ஃபல் யஸ்தகிது மின்ஹு, என் முதுகை வந்து நீங்கள் அடித்துக் கொள்ளுங்கள், என்னை பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சபையிட்ட சொல்லும் பொழுது, அலா அறிந்து கொள்ளுங்கள் மக்களே, ஒமன் குந்து ஷதம்து லஹு இர்லன், யாருடைய மான பங்கத்தையாவது நான் கெடுக்கிற மாதிரி, நான் அவர்களை மானத்தை வாங்குற மாதிரி யாரையாவது நான் பேசியிருந்தா, திட்டிருந்தா, ஃபஹாதா இர்லி, என்னுடைய மானம் இங்கு இருக்கிறது, ஃபல் யஸ்தகிது மின்ஹு, என்னுடைய மானத்தை நீங்கள் போக்கிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எந்த தலைவருக்கு இப்படி மனசு வரும்? கடைசி நான் மரணிக்கக்கூடிய நேரத்திலும் கூட யாருக்கும் நான் அநீதி செஞ்சிருக்க கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க. யாரையாவது திட்டிருந்தா, யாரையாவது நான் அடிச்சிருந்த அநியாயமா, என்னை அடிச்சுக்கோங்க, என்னை திட்டிக்கோங்க என்று கடைசி அந்த சபையில பேசும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் தேம்பி தேம்பி அழுகிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா கட்டத்திலும் கூட இருந்தாங்க. மழையிலையும் வெயிலையும் குளிர்லையும் கோடையிலையும் எல்லா நேரத்திலும் ரசூலுல்லாஹ்வோடு கூட இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போர்ல கூட இருப்பாங்க, கஷ்டத்துல நஷ்டத்துல எல்லா நேரத்திலும் கூட இருந்த அபூபக்கரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அபுதன் ஹய்யரஹுல்லாஹு பைன அன் யுஅதிஹு மின் ஸஹரத்தி துன்யா மா ஷாஅ.
அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கரை பார்த்து சொன்னாங்க, அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு இந்த துன்யாவினுடைய அலங்காரம் வேணுமா அல்லது அல்லாஹ்விடத்தில் உள்ள சொர்க்கம் வேண்டுமா என்று கேட்கும் பொழுது மா இந்தஹு ஃபஹ்தார மா இந்தஹு, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவர் அல்லாஹ்விடத்தில் இருந்து உள்ள சொர்க்கத்தையே அவர் தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்து சொல்லும் பொழுது ஃபபகா அபூபக்கர் ஃபபகா அபூபக்கர் ஃபபகா அபூபக்கர், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தேம்பி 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 அழுது கொண்டே இருந்தார்கள். ஏன்? உற்ற தோழர் அபூபக்கருக்கு விளங்குது, ரசூலுல்லாஹ்வுடைய ஆயுட்காலம் முடிய போகுது, நம்மளை விட்டு ரசூலுல்லாஹ் நம்மளை விட்டு பிரிய போறாங்க என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதை விளங்கி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க அபூபக்கர். இதோட இந்த இன்றைய நாள் முடியுது. மறுநாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காய்ச்சலும் தலைவலியும் இன்னும் அதிகமாகுது. ஒவ்வொரு நாளைக்கும் அல்லாஹு தாலா அவங்கள சோதிச்சது பாருங்க. எவ்வளவு பெரிய நபி, ஒட்டுமொத்த நபிமார்கள்லயே சிறந்த நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுக்கே இவ்வளவு அதாபுன்னா நம்முடைய சக்கராத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கடுமையான காய்ச்சல், கடுமையான தலைவலி. அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பொறுப்பை உணர்ந்து முக்கியமான சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா, அபூபக்கர் ரலியல்லாஹு, உஸ்மான் போன்ற முக்கியமான சஹாபாக்களை கூப்பிட்டு ஒரு அரசியல் சாசனத்தை, ஒரு அரசியல் புரட்சி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அவுசா பி இஹ்ராஜில் யஹூதி வன் நசாரா வல் முஷ்ரிகீன மின் ஜஸீரத்தில் அரப். இந்த அரபு தேசத்தில் உள்ள முஷ்ரிகீன்கள், இணை வைக்கக்கூடிய மக்கள், யகூதிகள், நசராக்கள் எல்லோரையும் இந்த அரபு தேசத்தை விட்டு வெளியேற்றி இந்த அரபு தேசத்தை சுத்தப்படுத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது போன்ற இவர்கள் எல்லாரும் வெளியேற்றப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வியாழக்கிழமை மக்ரிப் வரைக்கும் அவர்களால் பள்ளிவாசலுக்கு போய் நின்று இமாமத் செய்து தொழுக முடிஞ்சிச்சு. ஆனால் அன்றைக்கு இஷாவுடைய நேரத்தில் நபியினால பள்ளிவாசலுக்கு போக முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைவலி காய்ச்சல்னால ரசூலுல்லாஹ் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு கீழே கீழே விழுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக வைப்பாங்கன்னு இஷாவுடைய வக்துல சஹாபாக்கள் எல்லாம் காத்து கிடக்குறாங்க. ரசூலுல்லாஹ் வந்துருவாங்களா, ரசூலுல்லாஹ் வந்துருவாங்களா, பள்ளிவாசல் வாசலையே பார்த்துக்கிட்டு இருங்க. ஏன்னா சஹாபாக்கள் வந்து அந்த மஸ்ஜித் நபவியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இமாமாக நிறுத்தி தான் தொழுது பழக்கப்பட்டவங்க. அந்த முசல்லால ரசூலுல்லாவை தவிர இதுவரைக்கும் இஸ்லாம் பரவிய நாள்ல இருந்து இதுவரைக்கும் யார் அந்த முசல்லால நின்றதும் கிடையாது, நிற்பதற்குண்டான தைரியமும் கிடையாது, நிற்பதற்குண்டான தகுதி நமக்கு இல்லை என்று சஹாபாக்களை விளங்கிக் கொள்வாங்க. இப்ப இந்த நேரத்துல இஷாவுடைய தொழுகை ரசூலுல்லாஹ் மயக்கம் போட்டு இருக்கிறாங்க, அவங்களால எந்திக்க முடியல. சஹாபாக்கெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர்னு கண் விழிச்சு கேட்டாங்க, அஸல்லநாஸ், மக்கள் தொழுதாங்களான்னு கேட்டாங்க.
பாருங்க, எவ்வளவு ஒரு மயக்கமான நிலையினும் ரசூலுல்லாஹ்க்கு ஞாபகம் வந்தது எது? அசல்லன்னாஸ், மக்கள் தொழுதார்களா? சுத்தி உள்ள ஆயிஷா நாயகி போன்ற மனைவிமார்கள் குடும்பத்தார்கள் சொன்னாங்க, லா யா ரசூலுல்லாஹ், மக்கள் தொழுகல, ஹும் எந்தலீர் உனக்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு ஒளி செஞ்சு விடுங்களேன்னு சொன்னாங்க. அப்ப நபியினுடைய குடும்பம் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒளி செஞ்சு விடுறாங்க. ஒளி செஞ்சு விட்ட உடனே ரசூலுல்லாஹ் கொஞ்சம் எந்திக்கிறாங்க, மீண்டும் மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க. மீண்டும் மயக்கம் போட்டு கீழே விழும் பொழுது மக்கள்லாம் ரசூலுல்லாஹ் வருவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு இரண்டாவது தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிச்சு பாக்குறாங்க. அசல்லன்னாஸ், மக்கள் தொழுதாங்களான்னு திரும்பவும் கேட்கிறாங்க. அப்ப சுத்தி உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க, லா யா ரசூலல்லாஹ் ஹும் யன்தலிரூனக, அவங்க உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க யா ரசூலுல்லாஹ் என்று மக்கள் எல்லாம் அந்த சுத்தி உள்ளவங்க எல்லாம் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்ன ஒளி செஞ்சு விடுங்கிறீங்களா, நான் பள்ளிவாசலுக்கு போய் நான் தொழுக வைக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த மனைவிமார்கள்லாம் ஒளி செஞ்சு விடுறாங்க. ஒளி செஞ்சு விட்டதுக்கு பிறகு மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால எந்திக்க முடியல. என்ன கடுமையான தலைவலி, கடுமையான காய்ச்சல், ரசூலுல்லாஹ் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழும் பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் விழிச்சு பார்த்தாங்க. மறுபடியும் கேட்டார்கள், அசல்லன்னாஸ், மக்கள் தொழுதாங்களா அப்படின்னு கேட்டாங்க. லா யா ரசூலல்லாஹ் ஹும் யன்தலிருனக, அவங்க உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஒளி செய்யறாங்க. ஒளி செஞ்சு முடிஞ்சு எந்திக்கிறாங்க, மறுபடியும் மயக்கம் போட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னால முடியல, இந்த இமாமத்துடைய பணிக்கு தகுதியானவர் அபூபக்கர் சித்திக்கை தொழுக வைக்க சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் அங்க உள்ள சஹாபாக்கள் எல்லாம் அழுதாங்க. ஏன்னா அந்த மெம்பர்ல யாருமே இல்லையே, ரசூலுல்லாவை தவிர வேற யாருமே அந்த மெம்பர்ல வந்து தொழுக வச்சது கிடையாது. அந்த நேரத்துல சஹாபாக்கள்லாம் அழுகையோடு நின்று தொழுகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரையை விலக்கி பாக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய உற்ற தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழுக வைக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒட்டுமொத்த சஹாபாக்களும் ஒற்றுமையாக நின்று தொழுகிறத பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வேதனையிலும் மக்களுடைய ஒற்றுமையை பார்த்து புன்சிரிப்பாக அழகான முறையில சிரிச்சாங்க. இப்ப அந்த நாள் வியாழக்கிழமை முடியுது. வியாழக்கிழமை முடிஞ்சதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை காலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே ஃபஜ்ர் தொழுகிறாங்க. வீட்டிலே ஃபஜ்ர் தொழுததுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை இன்னும் அதிகமாகுது நோய், கடுமையாக நோய், ஜாதத்துல் மர்ல் என்று எழுதுவாங்க. நோய் அதிகமாகுது அதிகமாகுது, தலைவலியும் அந்த காய்ச்சலும், தலையில துணியை கட்டுவாங்களாம், ஈர துணியை கட்டுவாங்களாம் மலைமார்கள். அந்த ஈர துணியை தாண்டி உஷ்ணம் கொதிக்குமா, வெப்பம் கொதிக்குமா, அந்த அளவுக்கு கொடுமையான காய்ச்சலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். இந்த நேரத்துல வெள்ளிக்கிழமை திடீர்னு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழிப்பு வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, லா தமூதுன்ன அஹதகும் இல்லா வஹுவ யுஹ்சினு லன்ன பில்லாஹி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தையை பாருங்க, உங்களுக்கு பல கஷ்டங்கள் வரும்பா, பல சோதனைகள் வரும்பா, வாழ்க்கையில நிறைய நெருக்கடிகள் வரும். நான் எவ்வளவு நெருக்கடியில இருக்கேன்னு என்னைய பாருங்க, எனக்கு உண்டான தலைவலி, எனக்கு உண்டான காய்ச்சல், எனக்கு உண்டான பலகீனம், என்னால எந்திக்க கூட முடியல, மயக்கம் போட்டு கீழே விழுறேன். இந்த நிலையிலும் உங்களில் ஒவ்வொருவரும் மரணிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு மீது நல்ல எண்ணத்தோடு மரணியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கம் தெளிஞ்சு சொன்னாங்க. எந்த நேரத்திலும் அல்லாஹ் மீது கெட்டெண்ணம் வச்சிடாதீங்க. நிறைய சோதனைகள் வரும், நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் நடக்காது. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் நல்ல எண்ணம் அல்லாஹ் மீது வையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு மறுபடியும் அல்லாஹுடைய தூதர் மயக்க நிலைக்கு போயிட்டாங்க. இப்படியே வெள்ளிக்கிழமை முடியுது. சனிக்கிழமை அல்லாஹுடைய தூதருக்கு கொஞ்சம் ஒரு திடகார்த்தம் வருது. திடகார்த்தம் வந்தவொடனே அல்லாஹுடைய தூதர் ரெண்டு தோழர்களை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்ன லுஹர் தொழுகைக்கு கூட்டு போறீங்களான்னு கேட்டாங்க. ரெண்டு தோழர்கள் கைத்தாங்க அல்லாஹுடைய தூதரை கூட்டு போறாங்க. அதை யோசிச்சு பாருங்க. அந்த நிலையை பத்தி முஹத்திஸின்கள் விளக்கம் எழுதும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால் ஓடி ஓடி மக்களுக்காக வேண்டி உழைச்ச கால் இன்னைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கால் ஊன முடியல. கால் தர தரன்னு இழுத்துக்கிட்டே போகுது. சஹாபாக்கள் தூக்கிட்டு போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் அல்லாஹுடைய தூதர் லுஹருடைய தொழுகைக்கு போறாங்க. அங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுகை வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் வர்றதை பார்த்து அபூபக்கர் யத்தஅக்கர் அப்படியே பின்னாடி வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி போய் மக்களுக்கெல்லாம் தொழுகை வச்சாங்க. தொழுகை வச்ச முடிச்சதுக்கு பிறகு மீண்டும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து விட்ட உடனே வெள்ளிக்கிழமை முடிஞ்சிட்டு இன்னும் ரெண்டே ரெண்டு நாட்கள் தான் இருக்குது, சனி ஞாயிறு. இந்த ரெண்டு நாட்கள்ல அல்லாஹுடைய தூதருடைய ஆயுட்காலங்கள் முடிய போகுது. ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரண நேரத்தில் செஞ்ச புரட்சியை பாருங்க. இப்படி ஒரு தலைவர் வாழ்க்கையில இருந்திருப்பாரா? இந்த வரலாற்றுல எப்படி இப்படி ஒரு தலைவரே இருந்திருக்க மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு புரட்சி செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு மூன்று விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்க. முதலாவது, அத்தகன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கில்மானஹு, நபிட்ட உள்ள அடிமையான குழந்தைகள் அடிமையானவர்கள் எல்லாம் உரிமை விட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது, வ தஸத்தக பி சபஅதி தனானீரி கானத் இந்தஹு, நபிட்ட இருந்த ஏழே ஏழு திர்ஹம். பெரிய ஆட்சியாளர், அவங்கள்ட்ட கடைசியா இருந்த சொத்து என்ன? ஏழே ஏழு திர்ஹம். அந்த 7 திர்ஹத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கா செஞ்சார்கள், ஏழைகளுக்கு சதக்கா செஞ்சாங்க. மூணாவது, வ வஹபலில் முஸ்லிமீன அஸ்லிஹத்தஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் செய்வதற்காக வேண்டி கத்தி வாள்லாம் வச்சிருப்பாங்க. அத முஸ்லிம்களுக்கு அன்பளிப்பாக பைத்துல் மாலுக்கு செலவு செஞ்சுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. எதுவுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இல்லை. இன்னைக்கு பாருங்களேன், அவங்கள்ட்ட இருந்த சொத்தை இவ்வளவுதான். இன்னைக்கு அரசியல் தலைவர்களை பாருங்க, அவன் சம்பாதிச்சு வச்ச சொத்து எவ்வளவு இருக்குது, 10 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம். அவ்வளவு சொத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு தன் பிள்ளைகளுக்கு சம்பாதிச்சு வச்சுட்டு போறான். ஆனா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கோ, அவருடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கோ, 11 மனைவிமார்களுக்கோ ரசூலுல்லாஹ் சேகரித்த சொத்து என்னங்க? 7 திர்ஹம், போர் கவசங்கள், ஒரு சில அடிமைகள். இதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளுக்காக விட்டுட்டு போல, சதக்கா தான் செஞ்சாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சதக்கா செஞ்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஞாயிற்றுக்கிழமை நிறைவேறுது. மறுநாள் திங்கட்கிழமை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி ஃபஜ்ர் தொழுகை.
அதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்த வக்து வரவே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை ஃபஜ்ருடைய தொழுகை முடியுது. ஃபஜ்ருடைய தொழுகை முடிந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கூப்பிட்டாங்க. ஃபாத்திமா அங்க வாமா என் மகளேன்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய காதுல சொன்னாங்க, உலகத்தினுடைய பதவிகளையோ உலகத்தினுடைய பொருள் செல்வங்களையோ அல்லாஹ்வுடைய தூதர் ஃபாத்திமாக்கு கொடுக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த பரிசு, பஷர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமத்த அன்னஹா சய்யிதத்து நிசாஇ அஹ்லில் ஜன்னah. அம்மா ஃபாத்திமா, எனக்கு பிறகு நீ தான் என்ன முதல்ல வந்து சொர்க்கத்துல சந்திப்ப, அந்த சொர்க்கத்தில் உள்ள பெண்களுக்கெல்லாம் நீ தான் தலைவி என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிரித்தார்கள், அழுகிறார்கள், சிரித்தார்கள், அழுகிறார்கள். நபியினுடைய கடைசி நேரம், இந்த நபியினுடைய கடைசி நேரத்தில் அதற்கு பிறகு தன்னுடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இந்த ரெண்டு பேரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு நெஞ்சோடு அணைச்சி ரெண்டு பேருக்கும் மாறி மாறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தம் கொடுத்து ரெண்டு பேருடைய விஷயத்தை நீங்கள் சரியான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று உபதேசம் செய்யறாங்க. அதற்கு பிறகு தன்னுடைய மனைவிமார்கள் 11 பேரையும் கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களுக்காக வேண்டி நான் எதையுமே சேர்த்து வைக்கல, இருந்ததெல்லாம் சதக்கா செஞ்சுட்டேன், நீங்க அல்லாஹ் பயந்து நடங்க, ஆகிரத்துக்காக வேண்டி வாழுங்க, அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி வாழுங்க என்று தன்னுடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹ் ரசூலை பற்றி கடைசி நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத் செய்யறாங்க. வசியத் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு நபிக்கு ரொம்ப பிரியமான மனைவிதான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அந்த ஆயிஷாவை கூப்பிட்டு சொன்னாங்க, ஏமா ஆயிஷா, நான் ஒரு நேரத்துல ஒரு போர்ல, ஹைபர் போர்ல எனக்கு ஆட்டு இறைச்சியில விஷம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த விஷம் அப்ப என்ன பாதிக்கல, ஆனா இவ்வளவு காய்ச்சல்லையும் இவ்வளவு தலைவலியிலையும் இந்த விஷம் என்னுடைய எலும்பை நொறுக்குது ஆயிஷா, வலிக்குது ஆயிஷா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துடித்தார்கள். வலியில துடிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துடிக்கிறத பார்த்து குடும்பத்துல உள்ள எல்லா மக்களும் அழுகிறாங்க, தேம்பி தேம்பி அழுகிறாங்க. இந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் கடைசியாக அவர்கள் சொன்ன வார்த்தை அல்லாஹு அக்பர். கடைசியில் சொன்னாங்க அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இனி வரக்கூடிய கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய எல்லா முஃமின்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத் அஸ்ஸலாத் அஸ்ஸலாத், 5 நேர தொழுகையை பேணுங்கப்பா, 5 நேர தொழுகையை பேணுங்கப்பா, நீங்கள் தொழுகுங்கள் தொழுங்கள், அஸ்ஸலாத் அஸ்ஸலாத் என்று கடைசியில் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒமா மலக்கத் ஐமானுக்கும் என்று இரண்டாவது சொன்னார்கள். உங்கள் பொறுப்புகளுக்கு கீழ் யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் விஷயத்தை நீங்க சரியாக நடந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்கள் மனைவி இடத்தில், உங்கள் தாய் தந்தை இடத்தில், உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களிடத்தில், உங்களுடைய மாணவர்களிடத்தில், இப்படி உங்களுக்கு கீழே யார் யாரெல்லாம் பொறுப்புகளாக அல்லாஹ் பொறுப்பாக உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறானோ அந்த பொறுப்புதாரர்களிடத்தில் நீங்கள் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் கண்ணியமான முறையில் நடங்கள், நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று அஸ்ஸலா அஸ்ஸலா தொழுகையை பேணுங்கள், ஒமா மலக்கத் ஐமானிக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புதாரர்கள் விஷயத்தில் சரியாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி வார்த்தை.
ரசூலுல்லாஹ் அப்படியே மயக்கம் போட்டாங்க. மீண்டும் அவர்களுக்கு எந்த ஒரு வார்த்தையும் வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் படுத்து இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை பாக்குறாங்க. வானத்தை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய மனைவிமார்கள்லாம் கிட்ட வர்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு வந்து கேட்டாங்க, என்ன என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் மிஸ்வா கேட்கிறாங்க. கடைசி நேரத்துல மிஸ்வா கேட்கும் போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிஸ்வாக்கு கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு உடம்பு முடியல, பலகீனம், அவங்களால கடிக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாமலேயே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிஸ்வாக்கு மெண்டு கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு மிஸ்வாக்கு மெண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயில வைக்கிறாங்க. வாயில வச்ச பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று 3 தடவை அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப திரும்ப சொன்ன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, அல்லாஹும்ம வர்ஹம்னி வ அல்ஹிக்னி என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅல்லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் என்று சொன்ன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ரஃபீக்குல் அலா, அல்லாஹும்ம ரஃபீக்குல் அலா, அல்லாஹும்ம ரஃபீக்குல் அலா என்று வானத்தை பார்த்த ரசூலுல்லாஹ் கண்ணை மூடினார்கள். மதினா இருண்டது, உலகம் இருண்டது. அல்லாஹ்வுடைய தூதருடைய உடல் உயிர் இந்த மண்ணுலகிலிருந்து விண்ணுலகுக்கு சென்றது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ்வுடைய மரண நேரம் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையும் பாடத்தையும் நமக்கு தரக்கூடியதாக இருக்கு. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், அல் முஃமின்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? முஃமின்கள் வந்து நபியை உயிருக்கு மேல நேசிப்பார்களாம், உயிருக்கு மேல நேசிப்பார்களாம். நம்மள மாதிரி முஃமின்கள் வந்து ரசூலுல்லாஹ்வை நம்முடைய உயிரை விட அதிகமாக நேசிக்கணும். ஆனா இப்ப நம்மளுடைய நிலைமையை பாருங்களேன். நபியை நேசிக்கக்கூடியவர்களாகிய நம்ம ரசூலுல்லாஹ்வை பத்தி ஏதாவது யாராவது பேசிட்டா நம்ம கொதிக்கிறோம், கொதிக்கிறோம். உண்மையான நபியினுடைய நேசத்தினுடைய அடையாளம் வந்து என்ன தெரியுமா? இத்திபா, ரசூலை முழுமையாக பின்பற்றணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்க, எது ஹலால் எது ஹராம் என்று சொன்னாங்க, எது பாவம் என்று சொன்னாங்க. இப்படி ரசூலுல்லாஹ் ஏவியதை எடுத்து நடக்கணும். ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் விளக்குனார்களோ, ஹராம் என்று சொன்னார்களோ அதையெல்லாம் நாம் தவிர்ந்து நடப்பதுதான் உண்மையாக நாம் அல்லாஹுடைய தூதரை நேசிப்பதற்கு உண்டான அடையாளம். இன்னைக்கு பாருங்க, சாப்பிட போது சாதாரணமா சுன்னத்து பிஸ்மில்லா நம்ம சொல்றது இல்லை. நம்மளாம் என்ன நபியை நேசிக்கிறோம்? நம்மளாம் ரசூலுல்லாஹ்வுடைய மூத்த நினைச்சு நம்ம என்ன கண்ணீர் வடிக்கிறோம், என்ன வருத்தப்படுறோம் யோசிச்சு பாருங்க. ஒண்ணு இல்லைங்க, தண்ணி குடிக்கிறோம், நின்றுகிட்டு குடிக்கிறோம். ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து குடிக்க சொன்ன நபியினுடைய சுன்னத். இப்படி ரசூலுல்லாஹ் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழ்றோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மையான ஆஷிக்கீன்கள், நபியை நேசிக்கக்கூடியவருடைய அடையாளம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ரசூலுல்லாஹ் பாருங்க, நீங்க ஆரம்பத்துல இருந்து ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை பாருங்க, ஆரம்பத்துல இருந்து கடைசி மூச்சு வரைக்கும் ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாத் அஸ்ஸலாத் அஸ்ஸலாத், தொழுகுங்க தொழுகுங்க என்று கடைசி வரைக்கும் சொன்னாங்க. இன்னைக்கு அந்த தொழுகை நம்ம இடத்துல எவ்வளவு எவ்வளவு பொடுபோக்காக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பாருங்க. நபியை நேசிக்கிறோம், நாங்க மௌலிது ஓதுறோம், நாங்க மீலாது விழா எடுக்கிறோம், அது கூடுமா கூடாதா? அது அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன புகழுங்க, எனக்கு மீலாது விழா எடுங்க, எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்க, அதெல்லாம் ரசூலுல்லாஹ் எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை.
ஆனா அதை செய்யறது கூடுமா கூடாதுன்னு வேற டாபிக். ஆனா உண்மையிலேயே நம்ம ரசூலுல்லாவை நேசிக்க கூடியவர்களாக நம்ம இருந்தா என்ன செய்யணும்? ரசூலுல்லா கடைசி வரைக்கும் எதை மூச்ச உயிர் மூச்சாக ரசூலுல்லா குர்ரத் ஐனி, என்னுடைய கண்ணுக்கு கண் குளிர்ச்சியே இந்த தொழுகைதான் என்று ரசூலுல்லா சொன்னாங்களே, நம்ம ரசூலுல்லாவை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தா 5 நேர தொழுகக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். மீலாது விழாக்கு வரக்கூடிய கூட்டம் ஃபஜ்ரு தொழுகைக்கு வர்றதில்லை. யோசிச்சு பாருங்க, மீலாது விழாக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது, ஆனா ஃபஜ்ருக்கு வர்றதில்லை. அது கூடுமா கூடாதா என்று சர்ச்சையா நான் பேச வரல. ஃபஜ்ருக்கு வர்றதில்லை, மற்ற தொழுகைக்கு வர்றதில்லை. அதானங்க உண்மை. மௌலுது ஓதுறாங்க, கூட்டம் கூட்டமா ஓதுறாங்க, நபியை நாங்க நேசிக்கிறோம், நபி காதலர்கள் என்று சொல்றாங்க. அது கூடுமா கூடாதான்றது வேற. ஆனா அப்படி ஓதக்கூடிய நம்ம 5 நேரம் தொழுகிறோமா? அன்னைக்கு ஃபஜ்ருக்கு நம்ம வர்றோமா? அதே 3 சஃப்பு, அதே 2 சஃப்பு, ஒரு சஃப்பு தான் நமக்கு நிக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மறுமையில் ஒரு மனிதன் முதல் முதலில் கேட்கப்படக்கூடிய கேள்வி அஸ்ஸலா, தொழுகை பத்தி தான் கேட்பான் என்று சொன்னாங்க. இறுதி மூச்சிலையும் ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாத் அஸ்ஸலாத் வமா மலக்கத் ஐமானிக்கும் என்று தொழுகை பத்தி தான் சொன்னாங்க. அப்ப ரசூலை நம்ம நேசிக்க கூடியவர்களாக இருந்தா, உண்மையான முஃமின்களாக நம்ம இருந்தா, எதை நம்ம எடுத்து நடக்கணும்? தொழுகை தான் நம்ம எடுத்து நடக்கணும். தொழுகக்கூடியவர்கள் தான் ரசூலுல்லாஹ்வுடைய ஆஷிக்கீன்கள், ரசூலுல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள். அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையை அப்படியே நம்ம பின்பற்றணும் வைங்களேன், நம்ம தான் அல்லாஹுடைய ஆஷிக்கின்கள், நபியை நேசிக்கக்கூடியவர்கள். மத்த மத்த விஷயங்கள்லாம் வந்து ரசூலை நேசிப்பதற்குண்டான அடையாளம் இல்லை. ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லவும் இல்லை. இப்ப இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களா இல்லையா, ஒரு மனிதன் எந்த அளவுக்கு என்ன பிரியப்படணும்னா, என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவி மக்கள் எல்லோரையும் விட அல்லாஹுடைய தூதரை நேசிக்க வேண்டும். இது கடமை, ஒவ்வொரு முஃமினும் கடமை. அந்த நேசம் நம்மள்ட்ட எப்படி வரும்? ரசூலுல்லாவை படிக்கணும். எத்தனை பேருக்கு தெரியும் ரசூலுல்லாவுடைய பிறப்பை பத்தி? எத்தனை பேருக்கு தெரியும் ரசூலுல்லாஹ் எத்தனை போர்ல கலந்துக்கிட்டாங்கன்னு? எத்தனை பேருக்கு தெரியும் ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களை பத்தி? எத்தனை பேருக்கு ரசூலுல்லாவுடைய பேர குழந்தைகளை பத்தி தெரியும்? இன்னைக்கு புக்கு இருக்கு, ரஹீக்குல் மக்தூம் இருக்குது, எவ்வளோ புத்தகங்கள் இருக்குது ரசூலுல்லாவுடைய வரலாறு. எங்க ரசூலுல்லா எங்க ரசூலுல்லான்னு மார்த்தட்டி சொல்றோம். ரசூலுல்லா ஒருத்தன் கார்ட்டூன் வரைஞ்சா அவனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறோம். ஆனா அந்த ரசூலை பத்தி நமக்கு தெரியுமா? ரசூலுல்லாவுடைய முழு வாழ்க்கை தெரியுமா? ரசூலுல்லா எதை கொண்டு வந்தாங்க? இந்த குர்ஆனை கொண்டு வந்த குர்ஆனை பத்தி நமக்கு என்ன தெரியும்? குர்ஆனை ஒரு தடவையாவது முழுசா ஓதிருப்போமா? அல்லது அந்த தர்ஜுமா முழுசா நம்ம படிச்சிருப்போமா? அதனுடைய விளக்கங்கள் நமக்கு தெரியுமா? இப்போ நேசம் என்பது ஒருத்தரை வந்து அதிகமாக அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதா உண்மையான நேசம். வெறுமனே நான் பிரியம் வைக்கிறேன், நான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றது மட்டும் நேசம் கிடையாது. அவரை பிடிக்குன்னா அவர் யாரு, அவர் எப்படி வாழ்ந்தாரு, அவர்கிட்ட இருந்து நம்ம என்ன முன்மாதிரி எடுக்க முடியும் என்பதை நோக்கி தான் முஃமின்களுடைய பயணம் இருக்கணும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகாக சொல்லி தந்திருக்காங்க, அழகாக வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபியை நாம் நேசிப்போம், அப்படிப்பட்ட நபியை நாம் பின்பற்றுவோம், அப்படிப்பட்ட நபி நமக்கு வலியுறுத்தி சொன்ன அந்த தொழுகையை நாம் சரியாக பேணி நடப்போம். வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.